Friends, welcome back to our channel HiOnInfo. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா patta chitta எப்படி download பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு method இருக்குது. ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எப்பவுமே யூஸ் பண்ணுற வெப்சைட், அதாவது இந்த e services dot T N dot gov dot in. So இதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ புதுசாக வந்து நம்மளுக்கு மொபைல் நம்பர் ஆட் பண்ணி ஓடிபி கொடுக்குற மாதிரி வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா டேரெக்டாக கேப்சா கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த கேப்சா வந்து என்டர் பண்ணோம்னா நம்மளோட patta வந்து இங்கே டவுன்லோட் பண்ணிக்கலாம். பட் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மொபைல் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே நம்மளோட மொபைல் நம்பரை வந்து என்டர் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து அதுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி வந்து இங்கே என்டர் பண்ணோம்னா மட்டும்தான் நம்மளோட patta வந்து இங்கே டவுன்லோட் பண்ண முடியும். இப்போ நீங்கள் ஓடிபி இல்லாமையும் பார்த்தீங்க அப்படின்னா டவுன்லோட் பண்ணுறதுக்கு ஒரு புது வெப்சைட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வெப்சைட்லையும் வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறதையும் வந்து பார்க்கலாம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெப்சைட்டில் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஸோ அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து patta chitta அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா e services dot T N dot gov dot in அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா patta chitta விவரங்களை பார்வையிட அப்படிங்கிறத வந்து கொடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ இங்கே வந்து உங்களோட மாவட்டம், வட்டம், கிராமம் இதெல்லாம் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்ககிட்ட patta நம்பர் இருந்துச்சு அப்படின்னா patta எண் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை உங்ககிட்ட சர்வே நம்பர் இருக்குது அப்படின்னா இந்த புல எண் அப்படிங்கிறத வந்து கொடுத்துக்கோங்க. இல்லை இந்த ரெண்டுமே இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பெயர் வாரியான தேடல் வந்து போய்க்கலாம். ஸோ நான் இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா புல எண் கொடுத்துக்கிறேன். ஸோ இங்கே வந்து உங்களோட உட்பிரிவு வந்து என்டர் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே உங்களோட மொபைல் நம்பர் வந்து கொடுத்துட்டு கடவுச்சொல்லை பெற அப்படிங்கிறத வந்து கொடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ நம்மளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஓடிபி வந்து கேப்சா டைப்லேயே இருக்கும். ஸோ அதே மாதிரி வந்து டைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஓடிபி உறுதி செய்ய அப்படிங்கிறத வந்து கொடுத்துக்கோங்க. ஸோ இங்கே வந்து ஓகே அப்படிங்கிறது கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து சமர்ப்பி கொடுத்துக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட chitta வந்து இங்கே டவுன்லோட் ஆயிரும். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா one type of creating patta chitta. So இதில் வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மொபைல் நம்பர் கொடுக்கணும். ஸோ அந்த மொபைல் நம்பருக்கு வந்து ஓடிபி வரும். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மொபைல் நம்பர்லேருந்து நம்ம வந்து ஒரு அஞ்சு பட்டாவை தான் வந்து டெய்லியும் டவுன்லோட் பண்ண முடியும். ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து இன்னொரு வெப்சைட் வந்து கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அங்கே வந்து நம்ம ஓடிபி இல்லாமையே இந்த patta chitta வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா C L I P dot T N dot gov dot in அப்படிங்கிறத வந்து கொடுத்துக்கோங்க. ஸோ இங்கே பாருங்கள், comprehensive land information portal. So இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு land records, rural, urban, field measurement book, so இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ஓகே, ஸோ இப்போ நான் இதை என்ன பண்ணுறேன் அப்படின்னா தமிழுக்கு மாற்றிக்கிறேன்.
ஓகே, ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நில உரிமை chitta விவரங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கும். ஸோ இதை வந்து கொடுத்துக்கலாம். ஓகே, இங்கே வந்து உங்களோட மாவட்டம், வட்டம், கிராமம் வந்து கொடுத்துட்டு இங்கேயும் எப்பவும் போல் நீங்கள் patta நம்பர் வச்சுருந்தீங்க அப்படின்னா patta எண் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிட்டு patta நம்பர் கொடுத்துக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் சர்வே நம்பர் வச்சுருக்கீங்க அப்படின்னா இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா பெயர் வாரியான தேடலுக்கு வந்து இது யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்மளோட மாவட்டம், வட்டம், கிராமம்லாம் கொடுத்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நான் இங்கே வந்து உட்பிரிவு எண் வந்து கொடுக்க போகிறேன். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட புல எண் வந்து கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான உட்பிரிவை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து கேப்சா கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த கேப்சா வந்து என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து சமர்ப்பிக்கவும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துக்கோங்க. ஸோ ஒன்ஸ் அதை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி டேட்டாஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ யார் பேரில் இருக்குது, நெக்ஸ்ட் வந்து எவ்வளோ அளவு, இதெல்லாம் வந்து இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா அச்சு chitta விவரங்கள் அப்படிங்கிறத வந்து கொடுத்தீங்க அப்படின்னா நம்மளோட patta chitta வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இதுதான் எனக்கான இன்ஃபர்மேஷன். ஸோ நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற இ சர்வீசஸில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து மொபைல் நம்பர் யூஸ் பண்ணி நம்ம வந்து ஓடிபி மூலியமாக தான் நம்மளோட chitta வந்து நம்ம டவுன்லோட் பண்ண முடியும். பட் இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஈஸியாக மொபைல் நம்பர் இல்லாமே வந்து நம்ம நம்மளோட patta வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணிடுங்க. இது எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.